ஹோண்டா சிட்டி நிறைய பேர் ஹோண்டா சிட்டி லோ பட்ஜெட்ல போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே ஹோண்டா சிட்டி அதுவும் சூப்பர் கண்டிஷன்ல வண்டி கொண்டு வந்திருக்காங்க. வண்டியில உங்களுக்கு எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நிறைய வண்டிகள் நம்மகிட்ட இருக்கு, அதுக்காக தான் சொல்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் போட்டுக்கிட்டே இருப்போம். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. வண்டியில உங்களுக்கு அவுட்டர் லுக் பாருங்க, மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, வண்டி நம்பர் கூட ஃபேன்சி நம்பரா நல்ல நம்பர்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க, நாலு டயருமே ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். வண்டியில உங்களுக்கு டோர் வைசர் எல்லாமே போட்டுக்கிறாங்க, வீல் கேப் எல்லாமே போட்டுக்கிறாங்க. இன்டீரியர் வெல் நீட்னஸா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு ஒரு குவாலிட்டியா சூப்பரா இருக்கு. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல தாங்க நம்ம ஹோண்டா சிட்டி கொடுக்க போறோம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட பேக் சைடு எல்லாமே காமிக்கிறோம். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஃப்ளோர் மேட் எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில இருக்கு. அப்போசர் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்குங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துரும். டேஷ்போர்ட் வியூ பாருங்க. ஆடியோ சிஸ்டம் சூப்பர் குவாலிட்டியில நல்லா இருக்குங்க. பாட்டு கேட்கறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்கு. வண்டியோட மாடல்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, நம்பர் ஆஃப் ஓனர் நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். ஆமாங்க, நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். மறுபடியும் சொல்றேன், மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. வண்டியோட பட்ஜெட்டை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.